அனைவருக்கும் வணக்கம். AMT neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சமநிலை வரமே. மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், சமநிலை வரமே. உண்மையிலேயே இந்த சமநிலை வாய்க்கப்பெறதுங்கிறது ஒரு பெரிய வரம் தான். இது எல்லோருக்கும் கிடைக்காது. அது உள்ளுக்குள்ளே அந்த ஒரு சமநிலை இருந்துச்சு, ரொம்ப அது வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ரொம்ப அது வந்து ஆன்ம சாதனை வழியாக தான், தீவிர சாதனையில் ஆன்ம சாதனையில் ஈடுபடுறவங்களுக்கு தான் அது சாத்தியமாகும். அது வெளியில் பார்த்தீங்கன்னா நடக்கிறது அத்தனையுமே அவருடைய நன்மைக்காக, அந்த பொது நன்மைக்காக, இந்த பிரபஞ்ச நன்மைக்காக இப்படி தான் நடக்கும். அவர் அதை மாதிரி தான் ஏற்றுக்கொள்வார். சாதாரண மனநிலையில் உள்ளவங்க மாதிரி வெளியில் நடக்கிறதுக்கு ஒரு ரொம்ப உற்சாகப்படுறது இல்லை ரொம்ப சோகப்படுறது அதெல்லாம் இருக்காது. உள்ளே வெளியே ரெண்டையும் உள்ள அளவில் மனம் அகத்திலும் புறத்திலுமே அந்த சமநிலை மெயின்டைன் பண்ணுவாங்க. அது ஒரு ஞானத்தன்மையில் அதிகமாக போனவர்களுக்கு அது அந்த தன்மை வந்துடும். எதையுமே சமமாக பாவிக்கக்கூடிய தன்மை. அவங்களுக்கு பெரிய உலகியல் வாழ்க்கையில் பெரிய ஈடுபாடுகள் இருக்காது. பெரிய அளவுக்கு அவங்களுக்கு அது அது தானாக நடக்கும். கடவுளுக்கு என்ன தேவையோ, கடவுள் நம்மளுக்கு என்ன தேவையோ அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சம் தானாக தானே நடக்குது. யாராவது இயக்குறாங்களா? இந்த கடவுளோட படைப்பில் நம்ம நினச்சிக்கலாம் கடவுள் இயக்குகிறார் அப்படின்னு. கடவுள் தான், அதே கடவுள் நம்மளை இயக்க மாட்டாரா? அந்த திங்கிங்கில் நம்ம பார்க்குறப்ப நம்மளுக்கும் அப்படி தான் தோணும். எல்லாம் எவ்ரி திங் will happen certain, என்ன சொல்கிறது, ஒரு ரூல்ஸ் இல்லை ஒரு தர்மம், அதுபடி தான் நடந்துட்டுருக்கும். மேலோட்டமாக பார்க்கும் பொழுது அது ரொம்ப அநியாயமாக, ரொம்ப பாவமாக, ரொம்ப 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 அநியாயம், ரொம்ப தீமையாக, ரொம்ப கெடுதலாக அப்படிலாம் தோணும். உதாரணத்துக்கு சில உயிரினங்கள் அப்படியே உடலால் ரொம்ப வேதனைப்படுறது, ரொம்ப உடல் முடியாமல் இருக்கிறது, இல்லாட்டி ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்தை கொன்று திங்கிறது, அதுக்கு அது சாப்பிட்றது, அது பார்க்குறப்ப ஒரு பெரிய இந்த வல்லூர், இந்த கழுகு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட இனத்தையே, பறவை இனத்தையே, சின்ன பறவைகளை, ஈவன் பெரிய பறவைகளை கூட அதை அடித்து அதை சாப்பிட்றது, இது பண்ணுறப்ப அதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு அப்படியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது. என்ன கடவுள் படைப்பு, அது ஒரு சின்ன ஜீவன், அதுவும் அதே பறவை இனம்தான், அதே பறவை தான், இது எப்படி அதை அடித்து சாப்பிடுது அது இதுன்னு நம்ம சிற்றறிவுக்கு எட்டியபடி நம்ம யோசிக்கிறப்ப கடவுள் எவ்வளோ மோசமான ஆளாக இருக்கார், எப்படி படைத்திருக்கார் பாருங்க. இந்த கழுகை ஏன் படைக்கணும், ஏன் இப்படி பண்ணணும், இதெல்லாம் இந்த உணவுச் சங்கிலின்னு இந்த இப்போ அறிவியல் இந்த ஞானிகள்லாம் அப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவை வச்சு இவங்க புத்திசாலித்தனத்தை, அறிவுக்கு அடுத்த உள்ள அந்த புத்திசாலித்தனத்தை வச்சு கண்டுபிடிச்சி அது உணவுச் சங்கிலி அப்படி மெயின்டைன் ஆகிறதுக்காக அது அப்படி வருது அப்படிலாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்துலேயும் நிறைய இதை இப்போ அறிவியல் கண்டுபிடிப்புகளே இந்த இயற்கை பிரபஞ்சத்திலிருந்து தான், இந்த பறவையிலிருந்து விமானத்தை படைக்கிறது, ஒவ்வொரு இதுவும் பண்ணுறதெல்லாம் அப்படி தான் மைனூட்டாக. இன்றைக்கி வந்திருக்கிற அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி கூட இந்த இயற்கையாக அது பர்முட்டேஷன் காம்பினேஷனில் அந்த ஞானத்தை இவங்களுக்கு கிடைச்சது. இந்த பிரபஞ்சம் எப்படி இவருக்கு அறிவை கொடுத்துச்சு, சின்ன பிள்ளையிலேருந்து இவர் எப்படி வளர்றார், எந்தெந்த வகையில் எந்தெந்த சூழலில் என்ன மாதிரி இவருக்கு வந்து அறிவு தேடல்கள் இருந்துச்சு, எப்படி இவருடைய செயல்பாடுகள் இருந்துச்சு, இவர் எதில் புத்திசாலித்தனமாக எது எதெல்லாம் செலக்டிவாக பண்ணுறாரு, இதெல்லாம் அவரே அவர் ஒரு உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை, இதெல்லாம் வச்சு தான் அவங்க வந்து பின்னாடி கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு இயற்கையின் படைப்பில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நுணுக்கம் இருக்கும். இந்த இறைவன் படைப்பை அது அந்த ஞானத்தில் இந்த உயர்ந்த நிலைக்கு போகிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அப்போ தான் வந்து இந்த சமநிலையில் இருக்கிறது பெரிய வரமாக இருக்கும். அது ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட்டே இப்போ போட்டிருப்பாங்க, ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதே நல்லது, நல்ல வேளை நீ ஒன்றும் செய்யலை, ரொம்ப நன்றி அப்படிம்பாங்க பாருங்க. அந்த தன்மை வரும். அது ஆர்டினரி சாதாரண ஆளுங்களுக்கு அது கிடையாது, நீங்கள் அதை வச்சுக்க கூடாது. பெரிய ஞானிகள், பெரிய ரிஷிகள், பெரிய முனிகள், பெரிய ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க, அந்த பல வருடங்கள் பல பல வருடங்கள் அந்த ஒரு ஆன்ம சாதனையில் ஈடுபட்டு அப்படி ஒரு இதில் பல ஜென்மாக்களாக ஆன்ம தேடல்கள் அந்த அந்த ஞானத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தன்மை இருக்கும். அது எதுவும் செய்ய மாட்டாங்க, அது எவ்ரி திங் is perfect அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த படைத்தவனை விட நம்ம பெரிய ஆள் இல்லை, படைத்தவனுடைய தன்மையை வந்து வியக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு சின்ன உயிரினத்தை எடுத்துக்கங்க, அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை பார்க்குது, நம்மளாம் இமேஜினே பண்ணி பார்க்க முடியாது. சின்ன ஒரு எறும்பு சர சருன்னு போகும், விடு விடு விடுன்னு நடக்கிறது ஓடுறது இல்லாமல் சில எறும்பை பார்த்தீங்கன்னா பறக்குதா நடக்குதான்னே தெரியாது. அது அத்தனோண்டு உயிரினம் இப்படி சல் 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 சல்னு அப்படி போகும் பார்க்கறது. சில குருவிகள் அதோட அழகு இது, அந்த நிறங்கள், அதோட வடிவங்கள், அதோடைய குரல், ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த ஒரு தன்மை இருக்கும். அவ படைத்தவன் எப்படி எப்பேற்பட்டவன், எப்படி ஞானங்கள் நிறைந்தவன், அனைத்தும் உணர்ந்தவன், அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா அனைத்து வல்லமைகளையும் பெற்றிருக்கார். அவற்றை ஃப்ரெண்டாக வேணாமா? அவர் அப்படி அன்பாக நேசிக்க வேணாமா? அப்படி அவரும் நீங்களும் ஒன்று அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் போகிறப்ப இந்த நான்கிறது, இந்த நம்மளுக்கு உள்ள அந்த ஐடென்டிட்டி, நான் யார், என் பேர் என்ன, நான் என்ன படிச்சிருக்கேன், நான் என்ன பதவியில் இருக்கேன், நான் என்னென்னவா இருக்கேன், என்ன ஜாதி, என்ன மதம், என்ன என்ன அப்படி இப்படி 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 அடுக்கிட்டு போகிறோம் பாருங்க. அது அத்தனையும் தூக்கி போட்டிங்கன்னாக்கா இந்த சமநிலை ஒரு வரமாக மாறும். நீங்கள் எதுவாகவும் நீங்கள் யாருன்னு நீங்களும் இந்த பிரபஞ்ச நாயகனும் ஒன்றுங்கிற லெவலுக்கு போகும். நீங்கள் அத்தனை ஐடென்டிட்டியும் தூக்கி போடுறப்ப அப்போ அந்த சமநிலைங்கிறது ஒரு வரமாக மாறும். நீங்கள் ப்ரிஜுடியூஸாக நீங்கள் உங்களுக்கு உங்கள் தன்மை, உங்கள் எந்த ஒரு ஐடென்டிட்டியை நீங்கள் பிடிச்சிருந்தாலும் அது அந்த அந்த சமநிலை வந்து சாபமாக தான் இருக்கும். எந்த ஐடென்டிட்டியும் இல்லை. அதான் நிர்வாணம் அப்படிம்பாங்க. முழுமையாக எதுலேயும் ஒற்றிக்காமல் அனைத்தையும் விடுபட்டு விடுறது, அனைத்தையும் விட்டு விடுவது. சில டைம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு செஞ்சு பார்க்கலாம். அதாவது அப்போ என்ன நீ தெரிஞ்சுட்டு பேசுறியா தெரியாமல் பேசுறியான்னு அறிவார்த்த ஆளுங்க புத்திசாலிகள் என்ன யோசிப்பாங்க, இவர் என்ன ஞானி மாதிரி பேசுகிறாரு அது இதுன்னு யோசிக்க தோணும். ஜஸ்ட் இப்படி ஃபீல் பண்ணுங்க. ஏன்னா சின்ன சின்ன சுச்சுவேஷனில் நம்ம டோட்டல் சரண்டரி. இந்த கதையிலேயே அதை மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க இந்துக்கள். இது நான் இந்து அந்த மதத்தை உயர்த்தி பேசுறதுக்காக, எல்லா மதமும் சிறந்தது தான், எல்லாமும் மனிதர்களாகவும் அந்த அன்பாக இருக்கணும், மற்ற உயிர்களை நேசிக்கணும், சமமாக பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லுது. அதில் கொஞ்சம் அதிகமாக அந்த இந்த வாழ்வியல் உண்மைகளை சொல்கிறது இந்து மதம் இன்னும் கொஞ்சம் கூட போகும். அதை பார்க்கக்கூடிய ஆங்கிளில் வித்தியாசமாக பார்த்து அதை தப்பு தப்பாக சொல்லக்கூடிய ஆளுங்க தான் நிறைய இருக்காங்க. அது அரசியலுக்காக வேற இப்படி அப்படியும் பண்ணிக்குவாங்க. அந்த இதை நம்ம விட்டுருவோம். ஞானத்துக்கு போகிறப்ப நான் அந்த அதில் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மகாபாரதத்தில் அந்த துகியில் அந்த ட்ரெஸ்ஸு, அந்த அம்மாவுடைய சேலையை உருவுவார் துரியோதனன், துச்சாதனன். அவையில் அந்த மாதிரி அவமானம் இருக்கும். அவன் இப்படி கையை போத்திக்கிட்டு அப்படி இல்லா சொல்லுவா, கண்ணனை கூப்பிட்டு பார்ப்பா, கிருஷ்ணான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பா, வரமாட்டார். இந்த சரண்டராவை கையை மேலே தூக்கிடுவாப்புல, தூக்கிட்டு அப்படி சரண்டர் ஆகிறப்ப தான் இந்த புடவை வர ஆரம்பிக்கும் அப்படிம்பாங்க. அந்த இடத்துல அந்த ஞானம் உண்டு. நீங்கள் பார்க்குற பார்வை எப்படி இருக்கணும்? அவன் வந்து துகில் உரியிற அந்த ஒரு மனோபாவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வெவ்வேறு இதில் வரும். அது மாதிரி தான் இந்துக்கள் இதில் சொல்லியிருக்கிற இந்த வர்ணங்களாக இருக்கட்டும், 4 வர்ணங்களை பற்றி கெடுதலாக பேசிகிட்டு இருப்பாங்க. அது அதுக்கு இயல்புக்கு பண்ணுறப்ப தாங்க அவங்க நல்லா இருக்க முடியும். இயல்புக்கு மாறாக விஷயங்களை, ஒத்து வராத விஷயங்களை செய்கிறப்ப தான் சிக்கல் வருங்கிறதுக்காக பகுத்து கொடுத்தது. அதனால் அந்த ஜாதியில் பிறந்து அவன் அதை தான் செய்யணும்லாம் எந்த இதுலேயும் சொல்லலை. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அது ரிலேட்டடாக போகலை. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குது, எது உங்கள் ஆன்மாவுக்கு ஒரு திருப்தியை தருது, செய்கிறப்ப ஒரு சுகத்தை, ஒரு ஈர்ப்பை, ஒரு நிம்மதியை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு நிறைவை எது கொடுக்குதோ அதை செய்யணும். அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். அதை போதிக்கிறதுக்காகத்தான் இந்த வர்ணங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான். நீங்கள் மதங்களில் சொல்லியிருக்கிறது அனைத்தையுமே பாசிட்டிவ் ஆங்கிளில் நமக்கு மட்டுமல்ல பொதுநலமாகவும் நன்மை தர கோணத்தில் நீங்கள் மதத்தில் சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கணும். ஞானிகள், ரிஷிகள் எல்லோருமே அந்த ஸ்டேட்டஸில் இருந்துட்டு தான் சொல்லியிருப்பாங்க. எல்லா மதமும், not only Hindu, Hindu மதத்தை மட்டும் சொல்லலைன்னு இல்லை, மற்ற இதுலேயும் அந்த சூழலுக்கு, அந்த சூழ்நிலைக்கு அப்போ இருந்த ரிசோர்சஸ், அங்கே இருந்த விஷயங்கள், அங்கே இருந்த பிரச்சனைகள், அதற்கேற்றபடி தான் அதை சொல்லியிருப்பாங்க. அதை இந்த காலத்தில் பொருத்தி பார்த்து இந்த மதத்தை அந்த மதத்தில் அப்படி சொல்லியிருக்கு இது சொல்லி கெட்டதை பார்க்கறதுக்கு மத நூல்களை அதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. அந்த புனித நூல்களை புனிதமாக தான் பார்க்கணும். அதை உங்கள் அறிவை வச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது வேஸ்ட். அந்த சமநிலையில் எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லா மதமும். அப்போ அது பெரிய வரமாக வரும். அது நீங்கள் நிறைய ஆன்ம சாதனை பண்ண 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 உங்களுடைய ஐடென்டிட்டி போக ஆரம்பிக்கும். எல்லோரையும் நேசிப்பீங்க. என்னுள் இருக்கும் அதே பவர் தான் அங்கே இருக்குன்னு ஏதோ உணர்தல் புரிதலில் நான் பேசிகிட்டு இருக்கேன்னு கூட வச்சுக்கலாம். சில டைம் நான் அந்த டயத்துக்கு அந்த மாதிரி போவேன், அப்புறம் நார்மலாக வருவேன். ஏன்னா நானும் உலகியல் வாழ்க்கையில் இருக்கேன், உலகியல் விஷயங்களை ஈடுபடுறப்ப அதே போல் தான் உங்களுக்கும் அப்பப்போ டச்சு வந்துட்டுருக்கும். உங்களுக்கு அந்த ஒரு உணர்வு வரும். நீங்கள் தொடர்ச்சியாக ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த படைத்தவனே உங்களை தேர்ந்தெடுத்து கொள்வான். அந்த குரு உங்களை தேடி வருவார் அப்படிம்பாங்க. சில பேர் உங்கள் மனமே குருவாக மாறும் அப்படிம்பாங்க. இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்குங்க. அந்த சமநிலைன்னு அப்போ வரக்கூடிய அந்த சமநிலைங்கிறது ஒரு பெரிய வரம். நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், ஜஸ்ட்டு சிம்பிளி அது அப்படியே நடக்கிறத அப்சர்வ் பண்ணுங்க. அப்படியே சும்மா பார்வையாளராக இருங்க.
அதுக்கு என்ன செய்யணுமோ அப்படியே செஞ்சுட்டு அப்படியே பெரிய அதுக்கு அப்படியே ஒரு பெரிய முக்கியத்துவம், பெரிய அது அப்படியே உள்ளே ஏற்ற வேண்டிய அவசியமே இல்லை, அப்படியே போயிட்டுருக்கலாம். அந்த ஒரு தன்மைக்கு தான் நானும் ஏங்குறேன். அது விரைவில் எனக்கு கிடைக்கணும்னு நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க, நீங்களும் ஆன்ம சாதனை பண்ணுங்க. பல அன்புள்ளங்கள் என்கிட்ட பேசுகிறப்ப அதை சொல்கிறாங்க. Very simple technique. மற்ற அந்த சாமியார்கள் கொடுக்குற மாதிரி உடம்பை உழைக்கிற மாதிரி யோகா, மூச்சு திணற மாதிரி பிராணாயாமம், இல்லை அசையாமல் உட்காருங்கப்பான்னு முத்திரைகள் அப்படி இப்படின்னு எதுவுமே நான் கொடுக்கல. நீங்கள் அமைதியாக உட்காருங்க. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நகைகள் போட்டுக்கிறது, எக்ஸ்ட்ரா மேக்கப், அதெல்லாம் முத்திரைகளாக இருக்கட்டும், யோகா, அதெல்லாம் உடலை சரி பண்ணுறதுக்கு. நீங்கள் இந்த பக்தியில் அப்படியே டோட்டலாக சரண்டர் ஆகிறப்ப டெஃபினட்டாக மிராக்கிளை பார்க்க முடியும். அதனால தான் நான் அந்த நமது முன்னோர்கள் கொடுத்த வெரி சிம்பிள் டெக்னிக் அந்த ஜெப தியானத்தை நான் பிடிச்சிக்கிறேன். ஸோ நம்ம தொடர்ச்சியாக அந்த மாதிரி ஒரு சமநிலையில் இருக்கிறதுக்கு நம்ம அந்த மாதிரி ஆன்ம சாதனைகள்லேயே ஈடுபட்டுட்டு போகிறப்ப அந்த சமநிலைங்கிறது கண்டிப்பாக ஒரு வரமாகத்தான் இருக்குமே ஒழிய நீங்கள் பெருசாக ஒரு இன்வால்மெண்ட்டே பண்ண மாட்டீங்க. சும்மா அனிச்சை செயலாக நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க, செயல்பட்டுருப்பீங்க. நீங்கள் பெரிய அப்படியே நீங்களாக அப்படியே ஃபோர்ஸாலாம் எதுவும் பண்ண மாட்டீங்க. But everything will happen automatically. என் கையை என்னமோ அதை செய்யுது, சொல்கிறேன், செய்கிறேன், ஏதோ பேசுகிறேன், அப்படிதான் ஏதோ தோணுது சொல்கிறேன், அது கரெக்டாக இருக்கும். அப்படி ஞானமாக இருக்கும், அப்படி ஒரு உண்மையாக இருக்கும். நீங்களும் அதை அடையலாம். அந்த ஆன்ம சாதனை பண்ணுங்க. இடையில இடையில அப்பப்போ வந்துட்டு போகும். நீங்கள் உலகியல் வாழ்க்கையிலேருந்து ஓரளவு நிறைவு, தன்னிறைவு பெற்று அதை எல்லா வகையிலையும் திருப்தி திருப்தி திருப்தின்னு எல்லாத்துக்கும் அப்படி விலகி நன்றி சொல்கிறப்ப இந்த முக்தி நிலை வந்துடும். அந்த நிர்வாண நிலை எல்லாம் டோட்டல் சரண்டரிங் கான்செப்ட் வந்துடும். நீங்கள் எதுவுமே செய்யாமல் அந்த ஒரு சமநிலையில் மெயின்டைன் பண்ண முடியும். அந்த சமநிலைங்கிறது மிகப்பெரிய வரமே. அதனால தான் தலைப்பு சமநிலை வரமேன்னு இருக்கேன். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.